Railway எக்ஸாமுக்கான previous year question paper collection இருக்கக்கூடிய ஒரு புக் ஆர்ஆர்பி என்டிபிசியோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தமிழில் வந்து கேட்டிருந்தீங்க. பிடிஎஃப்ஸ் ஆல்ரெடி வந்து டெலிகிராம்லையும் வெப்சைட்லையும் வந்து நம்ம போட்டிருப்போம், டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. பட் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா புக்காக வந்து கையில் வச்சு படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ ஒரு புக்லெட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கம்ப்ளீட் புக்கு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலாயிரத்தி எழுநூறு கொஷின்ஸ் வந்து இருக்கக்கூடிய புக்காக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக எக்ஸாம்ஸில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்ட கொஷின் பேப்பர் பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த புக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்க புக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுமே வந்து உங்களுக்கு குரூப் டிஆ இருக்கட்டும், என்டிபிசியாக இருக்கட்டும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ இந்த புக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ். சரிங்களா? Including shipping charges. So ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதுனால இந்த புக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் எயிட்டி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து இதுக்குள்ளேயே இன்க்ளூட் ஆகிற மாதிரி எல்லா காஸ்ட்டுமே வந்து இன்க்ளூட் ஆகிற மாதிரி நம்ம வந்து வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஃபோர் எயிட்டிக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த புக்கை வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ டூ டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பேச் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த வீக்கில் உங்களுக்கு வந்து புக் வந்து கிடைச்சிருங்க. சரிங்களா? ஸோ டூ டேஸில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லாருக்குமே வந்து கொரியர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன், என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் பேஜஸ்மே வந்து இன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி இந்த புக்கை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாம்பிள் பேஜஸ் பார்க்கணும் அப்படின்னா அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புக் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ அடுத்து அதே மாதிரி வந்து SSC and Railwayக்கான கம்ப்ளீட் ஆல் இன் ஒன் கோர்ஸாக ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்க்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கிளாஸஸ் போயாச்சு. ஸோ அதை நான் வந்து ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் கிளாஸஸ் வந்து எடுத்திருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு two hours two and hours அந்த மாதிரி கிளாஸஸ் இருக்கக்கூடியது. என்ன தேவையோ கான்செப்ட் பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்ன தேவையோ அது எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கிளாஸை நீங்கள் எல்லா எக்ஸாம்ஸுமே upcoming two thousand twenty six வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான கோர்ஸ் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அண்ட் இதில் வந்து டெமோ கிளாஸஸ்மே வந்து கொடுத்துருக்கோம். நம்ம ஆப்பில் போயிட்டு இந்த S S C and railway all in one கோர்ஸில் போயிட்டு நீங்கள் டெமோ கிளாஸஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் பை பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே டெமோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம், ப்ராப்பராக ஃபோல்டர் அரேஞ்ச் பண்ணி அதுக்குள்ள வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணிருக்கோம் ஏற்கனவே ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் லெவல் அண்ட் ரீசனிங்ஸ் இந்த டாபிக்ஸ் எல்லாமே கவர் ஆக போகுது. அண்ட் இதுக்கப்புறம் இனிமேல் தான் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே லைவ்லையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த கிளாஸஸ் லைவ் பிளஸ் ரெக்கார்டர் ரெண்டுமே இருக்கும். ஸோ லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அதோட ரெக்கார்டர் வீடியோஸும் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நான் லைவ்லேயே வந்து பார்க்க முடியுமானா எஸ். அதுக்கான ஷெட்யூல் வந்து எப்போ அப்டேட் பண்ணிருக்காங்களோ அதில் ஆப்பில் நோட்டிஃபை ஆகும். ஸோ கிளாஸ் எடுக்கும் போது ஸோ இதே மாதிரி லைவ்ல வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் அந்த லைவ் கிளாஸஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட மொபைல் ஆப்லையோ லேப்டாப்லையோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அப்படியே டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இல்லை சார் பார்க்க முடியல அப்படின்னாலும் அது ரெக்கார்ட் ஆகி உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு வீடியோ வந்து என்ன பண்ணிருப்போம், இதே மாதிரி டாபிக் வைஸ் போட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அதை வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாங்க. ஸோ Railway எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்கமிங் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க, SSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த கிளாஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரிக்குள்ளே வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே அப்டேட் ஆகிடும். ஸோ ஏற்கனவே அப்டேட் ஆகிருக்கக்கூடிய வீடியோஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் வீடியோஸ் இருக்குது. இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கோம். அது லைவ் கிளாஸஸாகவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆக போகுது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இந்த கோர்ஸோ புக் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா triple nine four three five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த புக்ஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Okay, thank you.